சொல்லுவ கட்சிகாரன்ட்ட சொல்லுவ முதல்ல அண்ணன்கிட்ட சொல்லுவ நீ மாதிரி பண்ண நான் என்ன செய்யணும்னு சொல்லுவேன் அதுதான் நான் இருக்கேன் நீ என்ன மயத்துக்கு நீ வீடியோ ஒவ்வொன்னே வீடியோ போட்டு நடிச்சிட்டாங்க உலகம் பூரா பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரங்கி இப்போ சுய விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கு இதான் பண்ணுவாள் பண்ணிட்டு இப்ப உலக நாடுகள்ல இருந்து எல்லா வெண்ணெயலும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 அனுப்பிஷாலாம் இவரு ஒரு ஹீரோ வாய்க்கிறார் அதுக்குள்ள சிறப்பு கட்டி அடிச்சு தர்டேப்ல வெட்டி விட வேணாம் இதுல என்ன என்ன பழக்கம் சொல்லு எடுத்தோன்னா அவர் இதுலதான் பேசுவாரு அவரு உலக மக்கள்கிட்ட கிட்ட பேசுவாரு அது சட்டப்படி என்ன பண்ணணும் அண்ணன் வந்து தலைமையில இங்க வந்து போராடணும் இப்ப நம்ம நமக்கு எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்கிறாரு இன்செக்ஷன் கொடுக்குறாரு இது எப்படி எப்படி எடுத்துக்கிறது இதை நீ யாரு நீ எனக்கு இன்செக்ஷன் கொடுக்க நீ யாரு உடனே அடிச்சுட்டாங்க கட்சிக்காரன் சொல்லு இல்ல எனக்கு சொல்லு இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்க என்னன்னு சொல்லு அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு சொல்றேன் உலகம் அடுத்து எடுத்து அவர் அந்த வீடியோவை எனக்கு அனுப்பிது பூராமே தான் இப்ப பார்க்கும் போதுலாம் வெறி வருது நானே பார்த்தேன்னு வச்சுக்கா இதை விட நாலு மடங்கு அடிச்சு கொண்டு வருவேன் தாங்கி ஓர அப்படின்னு இதுல ஒரு பல லட்சத்தை வசூல போடுவேன் இந்த மாதிரி அணுகுமுறையை எப்படி எடுத்துக்கிறது இதே தான் ஜெய்சிலனும் நம்மகிட்ட கேட்கறதே இல்ல அவரா போட்டு இவ்வளவு வசூலாச்சு இவ்வளவு வந்துச்சு இவ்வளவு போச்சுன்னு எவனோ ஒருத்தங்க கணக்கு போட்டுருக்கேன் அன்னைக்கு எனக்கு அதாவது கட்சினா கட்சி தானே பேசணும் நீ எதுக்கு இந்த இந்த இதை வந்து யாருக்கு போடுற அந்த வீடியோவை யாருக்கு போடுற நானே வீடியோ பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கணுமா சொல்லு அவரோட பேசணும் அந்த தேவையா பேசணும் என்கிட்ட பேசணும் நான் ஏன் அவன்கிட்ட பேசணும் சொல்லு கட்சினா கட்சியில நல்லதாக பொறுப்பு இருக்குது நானா இல்லை நீங்களா அப்ப நான் தானே நீ என்கிட்ட தானே சொல்லணும்